கோவாவில் இருந்து தேங்காய்களை ஏற்றிக்கொண்டு வந்த லாரியில் கடைசி மூட்டையின் கீழ் மறைந்திருந்த அரிய வகை விஷமில்லாத பாம்பு ஒன்று பெலகாவி மாவட்டம் சனிவார்குண்டிலுள்ள தேங்காய் வியாபாரி கடையில் கண்டுபிடிக்கப்பட்டது. தேங்காய் வியாபாரியான ஜஷ்வந்த் கோரல் என்பவரின் கடையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. பாம்பை கண்டதும் அவர் உடனடியாக பாம்பு மீட்பாளர் ஆனந்த் சிட்டிக்கு தகவல் அளித்தார். தகவல் கிடைத்தவுடன் சம்பவ இடத்திற்கு வந்த ஆனந்த் சிட்டி அருகிலிருந்த மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் பாம்பை பாதுகாப்பாக மீட்டார். பரிசோதனையில் அந்த பாம்பு விட்டேக்கர்ஸ் போவா எனப்படும் மணல் போவா இனத்தைச் சேர்ந்த அரிய துணை இனமாக அடையாளம் காணப்பட்டது. சுமார் 3 வயதுடைய இந்த பாம்பு 2 அடி 8 இன்ச் நீளமுள்ளதாக வன உயிரின நிபுணர்கள் தெரிவித்தனர். இந்த இனம் விஷமில்லாதது என்றும் மகாராஷ்டிரா முதல் கேரளா வரை உள்ள கடலோர பகுதிகளில் இயல்பாக காணப்படும் என்றும் கூறப்பட்டது. விட்டேக்கரின் போவா பொதுவாக தளர்ந்த மண், கல் குவியல்கள், செங்கல் அடுக்குகள் போன்ற இடங்களில் வசிக்கும். இதன் முக்கிய உணவு எலிகள், பல்லிகள் மற்றும் கெக்கோக்கள் ஆகும். இந்த இனம் பொதுவாக 6 முதல் 7 குட்டிகளை ஈன்றெடுக்கும். இந்நிலையில் பாம்பின் வால் வெட்டப்பட்டிருந்ததும் அதன் வாய் மூடிய நிலையில் இருந்ததும் கண்டறியப்பட்டது. இது பாம்பு முன்பே மனிதர்களால் பிடிக்கப்பட்டிருக்கலாம் என்பதை காட்டுவதாக மீட்பாளர் ஆனந்த் சிட்டி தெரிவித்தார். வனத்துறை அதிகாரி பிரசாந்த் அவர்களின் உதவியுடன் மீட்கப்பட்ட பாம்பு பின்னர் கோவா எல்லைப் பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் அதன் இயல்பான வாழ்விடத்தில் பாதுகாப்பாக விடுவிக்கப்பட்டது. அரிய அல்லது விஷமில்லாத பாம்புகளை சந்திக்கும்போது மக்கள் அச்சமடைய வேண்டாம் என்றும் தாங்களே கையாள முயற்சிக்காமல் உடனடியாக வனத்துறை அல்லது பயிற்சி பெற்ற பாம்பு மீட்பாளர்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.